Hello friends, welcome back to my channel. இவ்வளோ அவசரமாக எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. பாப்பாக்கு மொட்டை போட தான் கிளம்பிட்டு இருக்கோம். ரெண்டாவது மொட்டை தான். பாப்பாக்கு வந்துட்டு முடி அதிகமாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு 7 மந்த்ஸ்லேயே மொட்டை போட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ 7 மந்த்ஸ் பக்கத்தில் ஆயிடுச்சு. ஒரு வயசு இப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வயசு 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 மாதம். பாப்பாக்கு வந்துட்டு முடி ரொம்ப ஆயிடுச்சு. பாப்பா பாருங்க, பாப்பாக்கு வந்துட்டு நல்ல முடி இதாயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தோன்னா பாப்பாவோட பர்த்டே முடிஞ்சனேயுமே மொட்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வச்சுருந்தோம். என்னோட ஃபஸ்ட்டு பையனுக்குமே செகண்ட் மொட்டை அப்படி தான். திடீர்னு வந்துட்டு டக்குன்னு எங்களுக்கு 2 பேருக்குமே ஒரு மைண்ட் இருந்தது, பழனிக்கு போய் மொட்டை போட்டுடலாம் தம்பிக்கு ரெண்டாவது மொட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாளில் பிளான் பண்ணி போனோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பாப்பாவுக்கும் செகண்ட் மொட்டை வந்துட்டு பழனிலே போட்டுடலான்னு மைண்ட் செட் ஆயிடுச்சு. பட் நாங்கள் என்ன யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா பர்த்டே முடியவுமே நம்ம வந்துட்டு மொட்டை போடலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தோம். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே வந்துட்டு நவம்பர் எண்டா. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சபரிமலை. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே தெரியும் பழனிக்கு போயிட்டு தான் போவாங்க. ஸோ அந்த கூட்டம் இருக்கும், சமாளிக்க முடியாது அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல். ஸோ பொங்கலும் பழனிக்கு ரொம்ப விசேஷம் தான். அதுக்கப்புறம் தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தது. ஸோ நேற்று தான் தைப்பூசம்னு வைங்களேன், இன்றைக்கி நம்ம போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு திடீர்னு ஒரு 11 மணிக்கு பேசாமல் இன்றைக்கி போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். எனக்கும் கனவுல வந்துட்டே இருக்க மாதிரி இருக்குது பாப்பாக்கு மொட்டை போட்ட மாதிரி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டாங்க. பர்மிஷன் வந்துட்டு ஈவினிங் வரையும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு நாங்கள் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீட்லேயே வந்துட்டு ஓவர் சேட்டை, என்னை விட்டு இறங்கவே மாட்டா. ஸோ மொட்டை அடிக்கிறப்ப என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சரி பார்ப்போம். இப்போ வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நானும் தம்பி ஹஸ்பண்ட் எல்லாருமே கிளம்பிட்டோம். பாப்பாக்கு வந்துட்டு அங்கே போய் குளிக்க வைக்கணும் அப்படிங்கிறனால திங்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு கூட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க அப்படியே vlog continue பண்ணலாம்.
பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஹாட் வாட்டர் பாப்பாக்கு. இது வந்துட்டு இந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிறது வந்துட்டு மில்க்கு. பசும்பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பசும்பால் வந்துட்டு பாப்பாக்கு நான் 11 மந்த்ஸ்லேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாகவே பசும்பால் தான். ஸோ இந்த ஃப்ளாஸ்கில் வந்துட்டு பசும்பால் வச்சுருக்கேன். இதில் நம்மளுக்கு நார்மல் வாட்டர் அண்ட் அது இல்லாமல் வாட்டருக்கு ஒரு ஃபீடிங் பாட்டிலும் அண்டு பால் குடிக்கிறதுக்காக ஒரு ஃபீடிங் பாட்டிலும் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். அண்ட் ட்ரெஸ்ஸஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஒரு புது ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பேம்பர்ஸு அண்ட் அது கூட இந்த காட்டன் ட்ரெஸ்ஸு, இது வந்துட்டு புதுசு தான். ஸோ இது வந்துட்டு அம்மா எடுத்து வச்சுருக்கிறது வந்துட்டு ஃபுல்லாக பட்டு பாவாடை சட்டை. ஸோ அது வந்துட்டு கொஞ்ச நேரம் அவங்க எடுத்த கணக்குக்கு போட்டு இதை காட்டனை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புது ட்ரெஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பேக் பண்ணிட்டு தான் நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்கள், அவ எவ்வளோ சேட்டை பண்ணுற பாருங்கள். இப்போ தான் நான் ஆர்கனைஸ் பண்ணேன், அதுக்குள்ளே எடுத்து போட்டுறா. அவளோட ஹேர் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹேர் பாருங்கள். பப்போ பப்போ.
ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 12:30 போல் தான் நம்ம வீட்டிலேருந்தே கிளம்புனோம். திண்டுக்கல்லேருந்து கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் ஆகும் ட்ராவலு. ஸோ இப்போ போயிட்டு அம்மா வீட்டில் வந்துட்டு ட்ரெஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். பாருங்கள், பாப்பா வந்துட்டு கார்லேயும் உட்கார்றதே இல்லை, ஓவர் சேட்டை தான். ஸோ ட்ரெஸ் வாங்கியாச்சு. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன் மீஷோவில். பார்த்தீங்கன்னா green and yellow combination, border பார்த்தீங்கன்னா ஹெவி பார்டர், அந்த பஃப் ஹேண்ட் வச்சு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு 470 சம்திங் தான் வந்தது. லிங்க் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேக்கில் வந்துட்டு அழகாக ஜிப்பு வச்சு நல்ல கட்டிங்கோட கொடுத்துருந்தாங்க. உள்ளே இன்னர் லைனிங்குமே இருந்துச்சு, பாவாடைக்கும் சரி ஷர்ட்டுக்கும் சரி. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ பாருங்கள், பாட்டு போட்டதுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். ஃபஸ்ட்லாம் Palani போகணுனாலே கொஞ்சம் ஹிஸ்டேட்டாக தான் இருக்கும். ஏன்னா சிங்கிள் ரோடு, ஸோ ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு கோயம்புத்தூர் பைபாஸ் போட்டதுனால ரொம்பவே நல்லா இருந்துச்சு ரோடு. ஸோ நம்ம ஒரு 1.5 ஹவர்ஸ் மாதிரி ரீச் ஆயாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நேராக மொட்டை அடிக்கிற இடத்துக்கே போயிட்டோம். தைப்பூசத்துக்கு அடுத்த நாளுங்கிறனால இங்கே கூட்டமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இங்கே கூட்டம் இல்லை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்திங்கன்னா கோயிலில் செம்ம கூட்டம். பாப்பா என்ன பண்ண போகிறாளோன்னு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரு டவுட்டாகவே இருந்தது, ரொம்ப அழுதுருவாளோன்ட்டு. அண்ட் மொட்டை அடிக்க வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி தம்பிக்கு வந்தது தான் 3வது மொட்டை எடுக்கிறப்ப. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் இருந்தது, 100 ருபீஸோ ஏதோ இருந்தது. பட் இப்போ வந்துட்டு ஃப்ரீ பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப நாள் அதனால எனக்கு தெரியல. ஸோ ஃப்ரீ பண்ணிட்டாங்க. ஜஸ்ட்டு நம்ம என்ட்ரு பண்ணால் மட்டும் போதும், அவங்க ஒரு பிளேட் மட்டும் கொடுத்துட்றாங்க. அங்கேயே ஃப்ரீ பாத்ரூம் இருக்குது, ரொம்ப நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்ஸு கீழே இருக்கிறது தான் பாத்ரூமு. ஸோ அதுலேயே வந்துட்டு நம்ம குளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மொட்டை எடுத்துகிட்டு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோட ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வாங்க.
சரி. அம்மா இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. இங்க இருக்கேன் அம்மா, இங்க இருக்கேன் பாரு. சேது.
இப்படி இருக்கு. எவ்வளவு நீளமா வந்திருக்குன்னு பாத்தியா? ஆ?
பின்னாடி முடி தான் நல்லா நீளமா இருக்கு.
ஆமா.
ஸோ இப்போ வந்துட்டு மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். இங்கே நான் வந்துட்டு அங்கே இருந்த ஃப்ரீ பாத்ரூமில் வந்துட்டு ஹீட்ரு இல்லை. ஸோ இங்கே வந்துட்டு ப்ரைவேட் பாத்ரூமில் வந்துட்டு அவங்க டேடி குளிக்க வைக்க போயிருக்காங்க. இவ்வளோ சமத்தா பட்டு அமைதியாக இருப்பான்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சுத்தமாக அழுகலை. அவங்க அப்பாட்ட சாஞ்சிட்டு அமைதியாக இருந்துட்டான். ஸோ வந்துட்டு இப்போ குளிக்க வைக்க போயிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. Because பட்டு கொஞ்ச நேரம் அழுதாலும் அப்படியே ஒரு மாதிரி திணறிடுவான். ஸோ நாங்கள் யோசிச்சுட்டே வந்தோம். கடைசியில் பார்த்தா அழுகவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவங்க குளிக்க வைக்க போயிருக்காங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறோம்.
ஸோ பாருங்கள், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பாப்பா இப்படி தான் இருக்காங்க. இன்னும் சந்தனம்லாம் வைக்கல. ஆக்சுவலாக நம்ம ப்ரைவேட் பாத்ரூமெல்லாம் கொஞ்சம் தள்ளி வந்து குளிக்க வச்சுருக்கோம். இனி போய் சந்தனம் வைக்கணும். ஸோ ட்ரெஸ் முழுசாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பாப்பாவோட ஃபினிஷிங் அவுட்புட்டு. ரொம்பவே சூப்பராக இருந்தது ட்ரெஸ்ஸு. 500க்குள்ளே லைனிங்கோட இவ்வளோ குவாலிட்டியாக வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் தம்பி வியர் பண்ணியிருக்க அந்த ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். ஸோ பார்த்திங்கன்னா அமைதியாக பாலை மட்டும் குடிச்சிட்டு அமைதியாக இருந்துக்கிட்டான். இனி நம்ம பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மலை மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ வந்து இந்த டாய்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சந்தனம் பூச போயாச்சு. ஸோ சந்தனம் பூசுறப்பையும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ரொம்ப அமைதியாக சமத்தாக இருந்துக்கிட்டான். அந்த தாத்தா நல்ல கணத்தை போட்டு இழிச்சு தான் பண்ணார். பட்டு அமைதியாக இருந்துக்கிட்டான். ஸோ பயங்கர வெயில். நம்ம கரெக்டாக மொட்டை அடித்து முடிக்கிறப்போ வந்துட்டு 2:30 ஆகிடுச்சு. ஸோ விஞ்ச் ஆர் ரோப் கார் try பண்ணலான்னு பார்த்தோம். மேக்ஸிமம் நாங்கள் ரோப் கார் போயிடுவோம். ஏன்னா விஞ்சோட ரோப் காரில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
போதும் போதும், இங்க சைடுல இருக்கு.
ஸோ இந்த சந்தனம் பூசுறதுமே ஃப்ரீ தான். பட் நம்ம கொடுக்கறத கொடுக்கலாம். ஸோ அந்த மொட்டை அடிச்சுட்டு வந்தோடனே குளிக்கிறதும் ஃப்ரீ தான், இந்த சந்தனம் வைக்கிறதும் ஃப்ரீ தான். நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு கையில் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே பக்கத்துலேயே வந்துட்டு சரவண பவன் இருந்தது. ஸோ 2:30க்கு மேலே வெளியே எங்கே போனாலும் சாப்பாடு கிடைக்கிறதே பெருசுன்னு சொல்லிட்டு அங்கேயே நுழைஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸு மீல்ஸ் தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இது விஞ்சு.
ஸோ விஞ்சோட ரோ பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர கூட்டம், வெயிட்டிங்லேயே அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, பார்க்கிங்லேருந்து கார் எடுத்துகிட்டு நம்ம ரோப் கார் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு ஒரு கார் எடுக்க போயிருந்தாங்க. பப்பு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க இருந்தவங்களெல்லாம். ஸோ இப்போ பார்த்தா தெரியும், தம்பியோட ட்ரெஸ் அந்த பாப்பாவோட ட்ரெஸ் ரெண்டுமே மீஷோவில் தான் எடுத்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோப் கார் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். சரி, விஞ்சு தான் இவ்வளோ கூட்டம், ரோப் கார் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் ரோப் காரில். அது மட்டும் இல்லாமல் புதுசாக என்ன ரூலுன்னு தெரியல. நான் அதான் சொன்ன மாதிரி முன்னாடி வந்து ஒரு 2-3 இயர்ஸ் ஆகிடுச்சு பழனிக்கு வந்து. நாங்கள் ரோப் காருக்கெல்லாம் மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க மொபைல் வந்துட்டு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. அப்புறம் டோக்கன் போட்டு மொபைலை கீழே வச்சுட்டு போயிட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பழனி மலைக்கு மேலே போயிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக பழனி மலையில வந்துட்டு மொபைல் அலோவ் பண்றது இல்லையா, ஸோ கீழே டோக்கன் போட்டு வச்சுட்டு போயிட சொல்லிடுறாங்க. ஸோ நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 o'clock போல வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு மேலே ஏற ஆரம்பிச்சோம். பயங்கர கூட்டம். இந்த தைப்பூசத்துக்கு அடுத்த நாள்னால நிறைய ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. ஸோ 2 o'clock ஏறி கரெக்டாக 6 o'clock இப்போ கீழே இறங்கிட்டோம். வர்றப்ப படி வழியாவே இறங்கிட்டோம். போறப்ப ரோப் கார்ல போனோம், கூட்டம் தான். ஸோ வர்றப்ப ரோப் கார் ரொம்ப கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படி வழியாவே இறங்கியாச்சு. ஸோ பாப்பாவும் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் கீழே எல்லா விளையாட்டு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு திரும்ப கார் வந்துட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you, bye.